கொண்டு உட்கார்கிறது. அமர்கிறேன், அமர்ந்தேன், அமர்ந்து, அமர்ந்து கொண்டு, அமர்கிறான். பாருங்க, அருமையா அருமையா அமரையா அமர்கிறதுன்னு வருதா? நான் இப்ப ஒண்ணு இது பண்ணவா? இப்ப we will go with that right now. All right. Now let's go. சொல்றதுக்கு யார் இருக்கா?
ஜீவிதா சொல்லியா?
அமரப்படுகிறது,
வரப்படுகிறது சொல்லுங்க.
அமரப்படுகிறது.
It is sat.
Very nice, very nice. அமரப்படுகிறது. All right.
It is being it is being sat.
அமரப்பட்டு கொண்டு ஆ இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. முகம் சரியா தெரிய மாட்டேங்குது. ஜீவிதான் நினைக்கிறேன், முகம் தெரிய மாட்டேங்குது. கரெக்டா கேமரா முன்னாடி வா, நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லு.
It is being sat.
It is being sat.
It has been sat.
அமர Very nice. அமரப்பட்டிருக்கிறது பாருங்க, என்ன என்ன மாதிரி வார்த்தை பாருங்க. It has been. இது இப்ப நீங்க புக்கெல்லாம் படிச்சீங்கன்னா ஏகப்பட்ட வாட்டி வரும். நீங்க புக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு, நல்ல புக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இது வந்துகிட்டே இருக்கும். இங்கிலீஷ்ல இது வந்து அப்ப ஆ it was sat.
It was
Very good, very good Jeevitha. It was sat.
it was being sat.
இது இது ரெண்டாவது செட்டா மூணாவது செட்டா? இது ரெண்டாவது செட்டா மூணாவது செட்டா?
மூணு V three.
மூணாவது sir.
Very good, very good. அமரப்பட்டு கொண்டிருந்தது.
It was being sat.
Very good,
It had been sat.
very nice.
It will be sat.
ஆ முக்கியம் முக்கியம்.
It will be sat. It will
ah
Will have been.
be have been.
Will have been.
Very good, very good. எல்லாரும் எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க. Jeevitha, good job, good job, very good, very good, very good. இது ஈஸி கிடையாது, ஆனா நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா பண்ணிடுவீங்க, பிரமாதமா பண்றீங்க. Very good. எழுதுங்க. இந்த டாப் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் இன்னும் கை தட்டிக்கிட்டே இருக்காங்க பின்னாடி. அவ்வளவு சாரு.
பாருங்க வர லேட் ஆகுதுல, உட்காருது சின்ன பிள்ளைங்களையும்.
எழுதிக்கிங்க. எழுதுனதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
வேற யார் சொல்றாடா?
அடுத்தது யார் சொல்றா?
அடுத்தது யார் சொல்றா பாருங்க. வார்த்தை ஸ்டாண்டு. ஸ்டாண்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
யார் சொல்றா? நான் சொல்லுப்பா.
Stand, stood, stood.
எல்லாரும்
Very good. Stand, stood, stood.
Standing, sat.
தப்பு ரைட்ட சொல்லு, புரியுதா?
ஆஹ் நிக்கிறது. நான் பாருங்க, நிற்கிறேன், நின்றேன், நின்று, நின்று கொண்டு, நிற்கிறான், நிற்கிறான். இங்க வந்து என்ன சொல்லுவீங்கன்னா அந்த ஒரு வார்த்தை நீங்க தமிழ்ல எனக்கு சொல்லணும். எனக்கு தமிழ்ல சொல்லணும், முக்கியம். கரெக்டா சொல்லணும். அப்பதான் நீங்க புரிஞ்சிருக்கிறதா எனக்கு தெரியும். நான் ஒரு வார்த்தை ஆஹ் நீங்க பாருங்க, நீங்க தடுமாறினீங்கன்னா நான் முத வார்த்தை மட்டும் சொல்றேன், அடுத்தது நீங்க சொல்லணும். பாத்துக்கலாமா? We will do that. So ஒரே வார்த்தை,
சொல்லுங்க. சொல்லுப்பா, எல்லாத்தையும் என்ன சொல்லு.
நிற்கிறேன், நின்றேன், நின்று, நின்று கொண்டு, நிற்கிறது.
ஆஹ் அது passive சொல்லுங்க.
தமிழ் Very good.
நிற்கப்படுகிறது.
நிற்கப்படுகிறது. அப்படியே இங்கிலீஷ்ல இன்னொரு இன்னொரு இது இன்னொன்னு இது அடுத்தது என்ன?
நிற்கப்படுகிறது.
நிற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தது நிற்கப்பட்டு கொண்டிருக்க. அப்புறம் என்னது? இன்னொரு வாட்டி நிற்க, ஒரு ஆள் நிற்க, நிற்கப்பட்டிருக்கிறது. மேல பாருங்க, மேல பாருங்க, நிற்கப்பட்டிருக்கிறது. நல்லா பாத்துங்க. நிற்கப்பட்டு கொண்டிருக்கிறது, நிற்கப்பட்டிருக்கிறது. இது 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 நிற்கப்படுகிறத எப்படி மாத்துவீங்க? நிற்கப்பட்டது. Very good. நிற்கப்பட்டதை எப்படி மாத்துவீங்க?
அடுத்தது கேக்குறாங்க. அடுத்தது
வெரி குட். ரெண்டு பேரும் ரெண்டும் நிற்கப்பட்டிருந்தது. அப்புறம் இருங்க இருங்க இருங்க. அந்த
நிற்கப்பட்டது, நிற்கப்பட்டது.
நிற்கப்பட்டது, நிற்கப்பட்டு கொண்டிருந்தது, நிற்கப்பட்டிருந்தது அது சொன்னாங்க. இப்ப கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு. அடுத்தது ஒண்ணு நிற்கப்படும். அடுத்தது ஆஹ் பிரமாதமா சொன்னாங்க. Very good. இப்ப எனக்கு வந்து பக்காவா இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, யாராவது ஒரு ஆள் வாங்க. ஒரு ஆள் முன்னாடி வந்து, யார் அது? ஹரி. அது யாரு? ஹரி. அது யாரு? அது
ப்ளீஸ் சார்.
Hariharan.
Hari.
Hariharan Hari.
Hari சொல்லு. நிற்கப்படுகிறது.
It is should.
It is stood. அடுத்தது
It is being stood.
It is being stood.
It has been.
அடுத்தது
Has been stood.
அவங்க மட்டும் சொன்னாங்க.
ஒரு ஆள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், பாக்கி எல்லாரும் எழுதிக்கணும். எல்லாரும் எழுதணும். எழுதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துடக்கூடாது. நிற்கப்பட்டது.
It, it was been stood.
Ah,
O
it is should மாதிரி it was should.
It is. It was stood.
Very good. நிற்கப்பட்டு கொண்டிருந்தது.
It was being stood.
தமிழ்ல புரியுதா? நிற்கப்பட்டு கொண்டிருந்ததுன்னா புரியுதா? புரியுதா?
முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது.
முடிஞ்சதுல, ஆனா ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப ஓடிக்கிட்டு இருந்ததுல முடிஞ்சது. எஸ், நிற்கப்பட்டிருந்தது.
ஸ்டுட் குண்டு கொட்டியான்.
All right,
அப்பயும் தப்பு. ஆ.
It had been stood.
it had been stood. Very good.
It will be stood.
Oh oh yeah, very good, very nice,
Should.
very nice.
It will have been stood.
அவ்வளவுதான். இதை தான் நீங்க ஹேமர் பண்ணணும். எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன். ஹரி எழுதிக்க போய் எழுதிக்க. Very nice, very nice. Again Tamil English அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா பயங்கர.